இதில் ஆஃபீஸில். அவருடைய மனைவி பேர் ராஜேஸ்வரி, பெத்தான்னு கூப்பிடுவோம் நாங்கள். அந்த ராஜேஸ்வரிக்கு சொந்த ஊர் வந்து விழுப்புரத்துக்கு பக்கத்தில் ஒழுக்கன்னு ஒரு ஊர், மரகதபுரம்னு சொல்லுவோம். அவள் எங்களுக்கு உறவு. நான் எப்போ போனாலும் என்கிட்ட சிரிச்சின்னு பேசுவாள். அந்த மாமி பார்த்தா அவ்வளோ அழகாக இருப்பாள். நரைச்ச தலைமுடி, அழகாக பூ வச்சுண்டு சிரிச்சின்னு கூப்பிட்றத பார்த்தா காமாட்சி அம்மன் கூப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு தடவை பேச்சுல இருக்க பார்த்து, என்ன ஏன் இந்த மாதிரி 2 நாளாக ஒரு மாதிரி தயங்கி தயங்கி வரல, என்ன ஆச்சுன்னு கேட்டேன். அப்போ சொன்னால், அது வந்து 1991 மாசி மகம் மகாமகம் இதில் கும்பகோணத்தில் நடந்தது. அதுக்கு இந்த மாமி என்ன பண்ணால், தானே புறப்பட்டு அட்ரஸ் மட்டும் எடுத்துட்டு ரூபாயில் எடுத்துட்டு போயிட்டான். போனால் அப்போ வந்து முதலமைச்சர் ஜெயலலிதா அதுக்கு வந்திருந்தாங்க. கூட்டம் தாங்க முடியாத கூட்டம். இவ ஏதோ ஒரு கட்டடத்துக்கு கீழே இந்த அம்மா நின்றுந்தான். அந்த மாதிரி சரி, கட்டடத்துக்கு மேலே கர்டர்லாம் இதுக்கு மேலே இருக்குல்ல, அது மேலே ஜனங்கள்லாம் உட்காந்துது. வெயிட்டு தாங்க முடியாத அந்த கர்டரோடு அந்த அம்மா மேலே ஊந்துது. இந்த அம்மா மேலே மட்டும் இல்லை, மொத்தம் 12-13 பேர். அதில் வேறு இந்த அம்மா பேரில் ஒருத்தன் உழுந்து அவன் மேலே இந்த கர்டர் உழுந்ததுனால அந்த வெயிட்டு தாங்காமல் இந்த அம்மாவை கன்னத்தில் கடிச்சுட்டான். ரத்தமாக கொட்டுறது. இந்த அம்மா செத்து போயிட்டான். 13 பேர் அப்படியே என்ன பண்ணிட்டா, பாடி அடுக்கி வச்சுட்டான். ரோடு இந்த பக்கம் வீடு, இந்த பக்கம் கட்ட செவுரு, இந்த ரோட்டு ஓரமாக வெயில்ல. இதில் என்ன பண்ண, அந்த வீட்டில் ஒரு வீட்டில் இந்த அம்மா அடுக்கி வச்சிருந்த எதிர்க்க வீட்டில் ஒரு வைஷ்ணவ குடும்பம், ஒரு ஐயங்கார் குடும்பம். அவள் பார்த்துட்டு, ஐயோ இது யாரோ பிராமண இது மாதிரி இருக்க, ஏன் இங்கே படுத்துருக்கா, போய் பார்க்கலாமேன்னு போய் பார்த்தா சங்கர மடம் அட்ரஸ் அது இடுப்பில் இருக்குது, அந்த சுருக்கு பையில. அதை எடுத்து பார்த்து ஐயோ மடத்து சம்மந்தப்பட்டவன்னு சொல்லி அவள் ஒரு 2-3 பேரை சேர்ந்து கொண்டு வந்து அவாத்து ரேழியில் போட்டுருந்தான். இது ரொம்ப பெரிய காரியம், யாரும் பண்ண மாட்டான். அவன் யாராக இருந்தாலும் சரி இன்னொரு பணத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டு இதில் இறையில போட மாட்டான். அவள் பெரிய மனசு, பெரிய அவள் மனசில் வந்திருக்கான். போட்டுட்டு உடனே சரின்னு சொல்லிட்டு கும்பகோணம் மடத்தில் சொல்லி அவன் என்ன பண்ணிட்டான், காஞ்சிபுரம் மடத்துக்கு ஃபோன் பண்ணிட்டான். நரசிம்மனை ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி உங்கள் ஆத்துக்கார் ராஜேஸ்வரி செத்து போயிட்டான், நாங்கள் பாடி எடுத்துன்னு வரோம் சொல்லிவிடுங்க பெரியவாள்கிட்ட. பெரியவாள்கிட்ட போய் ஓன்னு கதறி அழுதுருக்கார் அவர். இந்த மாதிரி போனாலும் இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு. பெரியவா ஒன்றுமே சொல்லாமல் சாதாரணமாக உட்காந்துருந்தான். என்ன பெரியவா நான் சொல்லிகிட்டே இருக்கேன் கம்முன்னு இருக்கிறேன், பின்ன என்னடா பண்ண சொல்கிறேன், உயிரோடு இருக்கிற செத்து போட்டேன்னு சொன்னால் எப்படா நான் நம்புறது அப்படின்னா.
ஓ
என்ன இப்படி சொல்கிறீங்களா, உயிரோடு தான் இல்லை செத்து போட்டான்னு சொல்கிறாளே அப்படின்னா. இல்லையே வருவா பாரு கொஞ்ச நாள்ல அப்படின்னார். அங்கே என்ன நடந்ததுன்னா, அந்த படுக்க வச்சிருந்தாலே அந்த ரேழியில் அந்த அந்த அம்மா திடீர்னு உடம்பு முனக ஆரம்பிச்சுட்டான். பெரியவா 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 பெரியவான்னா காலிகாலெலாம் அடங்குது. என்னன்னு பார்த்தா சாகலை, எப்படி செத்துட்டான்னு விட்டான்னு தெரியல. உடனே என்ன பண்ண, எல்லாரும் சேர்ந்துக்கிட்டுக்குன்னு இது பண்ணி இந்த மாதிரி ஏறு வந்து சொல்ல வேணாம், தூக்கி வேனில் எடுங்க சொல்லி வேனில் ஏற்றி நேராக காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டான். இங்கே நரசிம்மன் அழுதுகிட்டே இருக்கார். பெரியவா சொல்கிறார், அதை வந்துட்டா பாடுறா அப்படின்றார். வந்தால் பார்த்தா ராஜேஸ்வரி வரா. ஒரு ஸ்ட்ரெச்சரில் கொண்டு வந்து பெரியவா எதிர்க்க படுக்க வச்சுட்டான். ஏண்டா செத்து போட்டாரு, இந்த உயிரோடு இருக்காளேடா. பெரியவா நான் உயிரோடு தான் இருக்கேன், நான் சாகலை, நான் உங்களை பார்க்காத நான் சாக மாட்டேன், உங்களை பார்த்துட்டே என்னமா நான் செத்து போகிறேன். நீ சாக மாட்டேன், தீர்க்க சுமங்கலியா இருப்ப, கவலைப்படாதேன்னாரு. அப்போது இந்த கால், வலது கால் உடஞ்சி மேலே வந்துடுத்து, எலும்பு இப்படி வந்துடுத்து. அந்த கால் சேர்றதுக்கு சான்ஸும் கிடையாது. உடனே டாக்டர்லாம் வந்தாங்க அந்த இதுலேருந்து, காஞ்சிபுரம் ஆஸ்பத்திரிலேருந்து. இம்மிடியேட்டாக அது ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், பண்ணால் கூட உட்காந்துன்னு தான் இருக்க முடியும், வெளியிலலாம் நடக்க முடியுமான்னு தெரியல அப்படின்னா. சரி எப்போ ஆப்ரேஷன் பண்ண போகிறீங்கன்னு கேட்டா பெரியவா, நாளைக்கு காத்தால பண்ண போகிறோம் அப்படின்னா. ஆமாம், இந்த இன்றைக்கி ராத்திரியில் என்ன பண்ண போகிறீங்க? சும்மா பெட்டில் தான் படுக்க வைப்போம். அவன் இங்கே என் பக்கத்தில் இங்கே படுத்துக்கிட்டோமே, நான் உட்காந்து இருக்கிறேன், எனக்கு ஒரு தைரியம் தெம்பாக இருக்கும், நீங்கள் போங்க, காத்தால தேவைப்பட்டால் வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிக்கோன்னா. பெரியவா சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணும், அவள் போயிட்டான். பெரியவா அங்கேருந்து வந்த உடனே விபூதியை எடுத்து காலில் போட்டுகிட்டே இருந்தான். அந்த ராஜேஸ்வரி அம்மா பெட்டாக படுத்துன்னு தூங்கிட்டான். காத்தால எழுந்து பார்த்தா விஸ்வரூபத்துக்கு மேலே அவ திறந்து வெளியில் வந்தால் எதிர்க்க நிற்கிறா. கால் உடஞ்சவோ உயிர் போனவன்றவோ எதிர்க்க நின்றுட்டு பெரியவாள் ஆராதனை பண்ணுறான், தரிசனம் பண்ணிக்கிறான். நான் தான் சொன்னேனே பத்தியா அப்படின்னா. இப்படி உயிர் போன அவளுக்கு எப்படி உயிர் கொடுத்தான்? இதை மிரக்கல் மிரக்கல் என் கண் கூடால பார்த்த சமாச்சாரம் அது. அதோடு மட்டும் அந்த குடும்பத்தில் இன்னும் 2 பேரை உயிர் காப்பாற்றிருக்கான். நான் அதை சொல்கிறதுக்கு எனக்கு டைம் இருந்தால் நான் அப்புறம் சொல்கிறேன். அவர் பிள்ளை, அவர் பேரனை காப்பாற்றிருக்கான், அவர் பிள்ளையை காப்பாற்றிருக்கான். அவர் பிள்ளை வந்து போபாலில் கெமிக்கல் இன்ஜினியராக இருந்தான். அப்போ வந்து ஒரு விஷவாயு வரிசையில் அதில் செத்து போயிட்டான்னு முடிவு வந்தது. அவனெல்லாம் எப்படி காப்பாற்றினாருங்கிறது உயிருக்காக ஒரே.